சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இசக்கியம்மனை பற்றி. இசக்கியம்மன்றது கிராமத்தோட தேவதைன்னே சொல்லலாம். இந்த தேவதைகளை பெரிய அளவுல நம்ம கிராமத்துல இருக்கிறவங்க வணங்குவாங்க. ஏன்னா இவங்க தான் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் கிராமத்தையும் காத்துட்டு இருக்காங்கன்னும் நமக்கு வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்புறாங்க. முதல்ல கிராம தேவதைகள் அவங்களோட சக்தியை வெளிக்காட்டுறதுக்காக கிராம மக்களை பயமுறுத்துவாங்க. அதுக்கப்புறம் கிராம மக்கள் யாரோட கனவுலையாச்சும் போய் தான் யாரு, இந்த இடத்துல நான் புதைஞ்சு இருக்கிறேன், என்னை வெளியே எடுத்து வழிபட்டா உங்க ஊரையே காப்பேன்னு சொல்லுமா. அதுபடியே கிராம மக்களும் கண்டுபிடிச்சு சின்னதா கோவில் கட்டி வணங்குவாங்க. இது மாதிரியே மாரியம்மனும் தன்னை வெளிக்காட்ட அம்மை நோய் பரப்புனதை நம்ம பார்த்திருப்போம். அஷ்டகாளிகள் 8 பேர் அவங்கள வெளிப்படுத்தின விதத்தை பத்தி அந்த வீடியோ பார்க்காதவங்க மோர்ல கிளிக் பண்ணி பாருங்க. எண்டு ஸ்கிரீன்லையும் பின் பண்ணியிருக்கேன், நேரே இருந்தா அந்த வீடியோவையும் பாருங்க. முழு கதையும் உங்களுக்கு புரியும். இப்படி மாரியம்மன் அம்சத்தை சேர்ந்தவள் தான் இசக்கியம்மன்னு சொன்னாலும் ஒருத்தரோட குடும்பத்தையும் குழந்தைகளையும் காக்குறதுக்காக அவதரிச்சவள்னு 2 விதமா சொல்றாங்க. இசக்கியம்மன் பொதுவா சிகப்பு உடையில கையில குழந்தையோட காட்சி கொடுப்பா. அவளோட கோவிலை சுத்தி பால் கல்லுன்ற பேர்ல செடி இருக்கும். அதை கிள்ளுனோம்னா வெள்ளை நிறத்துல பால் மாதிரி திரவம் வருது. இது இசக்கியம்மன் இந்த இடத்துல இருக்கான்றதான அடையாளமா சொல்றாங்க. குழந்தைகளுக்கு பால் ஊட்டி வளர்க்குற தாய் மாதிரி இந்த இசக்கின்றத இந்த செடி உணர்த்துது. இசக்கியம்மன் ரத்தத்தை குடிக்கிற நீலியோட சகோதரின்னு சொல்லப்படுது. இந்த நீலின்றது காளியோட யுத்த தேவதைகள்ல ஒருத்தி. காளியும் பார்வதி தேவியோட அவதாரம்ன்றதுனால இசக்கியம்மனும் பார்வதியை சேர்ந்த ஒரு தேவதை தான் நினைக்கிறது தப்பு கிடையாது. இசக்கியம்மன் தோன்றுனதுக்கு 2 கதைகள் இருக்கு. முதலாவதா ஒரு கிராமத்துல அம்பிகா சோம சர்மா இருந்தாங்க. இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கு. இவங்களோட வீட்டுல இறந்து போன மூதாதையர்களுக்குன்னு சடங்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த சடங்குக்காக அம்பிகா சமையல் பண்ணி வச்சிருந்தா. சோம சர்மா குளிக்கிறதுக்காக ஆத்துக்கு போயிருக்காரு. இந்த சமயத்துல வயசான ஒரு துறவி பசியா இருக்குன்னு சாப்பாடு கேட்டதும் அம்பிகா தான் செஞ்சு வச்ச சாப்பாட்டுல அவருக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டா. இதை தெரிஞ்சுக்கிட்ட சோம சர்மா சடங்கு முடியறதுக்கு முன்னாடியே அபச்சாரம் செஞ்சுட்டேன் அப்படின்னு கோபத்துல வீட்டை விட்டு வெளியே போன்னு மனைவியையும் குழந்தைகளையும் துரத்தி விட்டுட்டாரு. இவங்க 3 பேரும் ஊருக்கு வெளிப்புறமா ஒரு காட்டுல போய் இருந்தாங்க. தன்னோட தப்ப உணர்ந்து சோம சர்மா அவங்கள தேடி போறாரு. ஆனா நம்மளை கொல்றதுக்காக தான் வர்றாரோ அப்படின்னு பயந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அம்பிகா. அம்பிகா இருந்த காட்டுல அவ உட்கார்ந்திருந்த மரத்து மேல யட்சினிகள் இருந்ததுனால அவளும் ரத்தத்தை குடிக்கிற யட்சினியா மாறினா. யட்சினியா இருந்தாலும் மனசு ஃபுல்லா தன்னோட குழந்தைய காப்பாத்தணுன்றதுலயே இருந்தது. சிவபெருமானோட கருணையினால மறுபடி மனித உருவெடுத்து தன்னோட குழந்தைகளையும் பாதுகாத்தா. ஆனா முற்பிறவியில யட்சினியா இருந்ததுனால அந்த இடத்திலேயே குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு தேவதையா மாறினா. யட்சினியா இருந்தாலும் ரத்தத்தை குடிக்காம குழந்தைய காப்பாத்தணும்னு இறக்க குணம் இருந்ததுனாலையும் குடும்பத்தை இயக்குபவள்ன்ற அர்த்தத்தோட இயக்கின்ற பெயர் வந்து காலப்போக்குல இயக்கி இசக்கியா மாறினதா நம்புறாங்க. ரெண்டாவது கதை, இசக்கியம்மன் மானிட உருவம் எடுத்து பூமிக்கு வந்தப்போ அவளை செட்டியார் ஒருத்தர் வஞ்சித்து கொன்னுட்டதுனால அவரை பழிவாங்கணும் அப்படின்ற விதத்துல 7 ஜென்மத்திலையும் பிறப்பெடுத்து செட்டியார நானே அழிக்கணும்னு வரம் கேட்டா சிவபெருமான் கிட்ட. ஆனா சிவபெருமான் ஒரு நிபந்தனையோட வரத்தை கொடுத்தாரு. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் சிவனை தரிசனம் பண்ணிட்டு தான் செட்டியாரை அழிக்கணும்ன்றது தான் அந்த நிபந்தனை. 6 ஜென்மத்திலையும் அவரை பல வழிகள்ல கொன்னு பழி தீர்த்தா இசக்கி. 7வது ஜென்மத்துல சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கிட்டு கிளம்புனப்போ பார்வதி தேவி இசக்கிக்கு துணையா நாகராஜரை அனுப்பி வச்சா. அவன் தான் செட்டியார்னு நாகராஜர் அடையாளம் காட்டினதும் செட்டியார்கிட்ட மாறு வேஷத்துல போய் வீட்டு வேலைக்கு தேடுறதாகவும் உங்க வீட்டுல ஏதாச்சும் வேலை இருக்கான்னு கேட்டா. தன்னோட மனைவி கர்ப்பமா இருக்கிறதுனால அவளுக்கு உதவியா இருக்கட்டும்னு கூட்டிட்டு போனாரு செட்டியார். ஒரு நாள் செட்டியார் வெளியே கிளம்புனப்போ நாகராஜரை அனுப்பி கொன்னுட்டா இசக்கி. தன்னோட கணவன் இறந்ததுக்கு அப்புறமா நாமளும் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. வந்திருக்கிறது ஒரு பெண் இல்ல, ஏதோ ஒரு தெய்வமா தான் இருக்கணும்னு செட்டியார் மனைவிக்கு தோணுச்சு. அதனால தன்னோட வயித்துல இருக்கிற குழந்தைய வெளியே எடுத்துட்டு தன்னோட குடலையும் வெளியே எடுத்து மரணம் கிடைக்க அருள் கொடுங்கன்னு சொல்லி மயங்கி விழுந்துட்டா. அவளோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்ட இசக்கி வயித்துல இருந்த குழந்தையை எடுத்து இடுப்புல வச்சுக்கிட்டு அவளோட குடலை மாலையாக்கி தன்னோட கழுத்துலையும் போட்டுக்கிட்டா. அவ தான் ஆழ்தாரை இசக்கியம்மன்ற பேர்ல ஆலமரத்தடியில எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் கொடுத்துட்டு வரா. இந்த கோவில் பறக்கை நாகர்கோவில்ல அமைஞ்சிருக்கு. இன்னும் இசக்கியம்மன் பற்றின தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.